கொண்டிருப்பார்கள் என்று ஹதீஸ்களை பதிவாயிருக்கிறது. ஏன் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான்? மனிதர்களுக்காக. ஏன் இந்த அடியார்கள் உலகத்திலே தெரிகின்ற அற்ப இன்பங்களை தூக்கி எறிந்து அல்லாஹ்வின் பக்கம் வர வேண்டும். அல்லாஹ் வைத்திருப்பது யாருக்கு? மூமின்களுக்கு. அந்த மூமின்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், கம்சாலில் லுஅ்லுஇல் மக்னூன். இது ஒரு இன்பம். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன். அவர்கள் செய்த அமல்களுக்கு கூலியாக அல்லாஹ் இதை கொடுக்கிறான். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா. அங்கு அவர்கள் வீணான பேச்சுக்களை கேட்க மாட்டார்கள். அங்கு அசிங்கம் ஒன்றுமே கிடையாது. வீணான பேச்சுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. வீணான அற்பமான வார்த்தைகள் பேச மாட்டார்கள். லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா தஅஸீமா. அங்கு பாவமோ தேவையில்லாத பேச்சுக்களோ அங்கு யாரும் கேட்க மாட்டார்கள். இல்லா கீலன் சலாமன் சலாமா. அங்கு சலாம் சலாம் சலாம், சாந்தி சாந்தி சாந்தி, சுவனத்து முகமன், அது மட்டும்தான் கேட்கும், வேற ஒன்றும் கேட்காது. சலாம் என்ற வார்த்தை மட்டும்தான் அங்கே கேட்கும். சலாம் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். அல்லாஹ்விடமிருந்தும் சலாம் தான் வரும். சலாம் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம், அந்த ரஹ்மானிடத்திலிருந்தும் வரும் சலாம் தான். மக்களும் சொல்லுவாங்க கீலன் சலாமன் சலாமா, சலாம் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், சலாம் உண்டாகட்டும். அல்லாஹ் சொல்கிறான், அங்கு வீணான பேச்சுக்கள் இல்ல, சலாமுன் சலாமா. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் ஃபீ சித்ரிம் மக்தூத். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த சுவனத்திலே முள்ளில்லாத திராட்சை மரங்கள். இங்கிருக்கின்ற காஞ்சி போன திராட்சைகள் அல்ல, முள்ளில்லாத திராட்சை, முள்ளில்லாத இலந்த பழம். என்னுடைய பார்வையிலே சொல்வதாக இருந்தால் இந்த காஞ்சி போன இலந்த பழம் அல்ல, காஞ்சி போன இலந்த பழம் அல்ல. அங்கு முள்ளில்லாத இலந்தை பழம் நீங்கள் சாப்பிட்டால் சுவைத்துக் கொண்டே இருப்பீர்கள். ஃபீ சித்ரிம் மக்தூத் வ தல்ஹிம் மம்தூத் வ தில்லிம் மம்தூத். அல்லாஹ் தஆலா அப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக கொலை கொலையாக அப்படியே ஒன்றன் பின் ஒன்றாக அப்படி இருக்கக்கூடிய வாழை மரத்தை, வாழை குலை அல்லாஹ் படைத்து வைப்பான். நீங்க நினைச்சால் சாப்பிடலாம், நீங்க நினைச்சால் சாப்பிடலாம். அங்கு நீங்க பசிக்கு சாப்பிட மாட்டீங்க, ருசிக்குத்தான் சாப்பிடுவீர்கள். நீங்க சாப்பிட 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 உங்களுக்கு அல்லாஹ் வித்தியாசமான உடம்பிலே ஒரு சக்தியை உண்டு பண்ணுவான். சொர்க்கத்திலையும் புள்ள கிடைக்கணும், புள்ள நாங்க பெத்தெடுக்கணும் ஒரு ஆசை இருந்தால் அங்கேயும் அல்லாஹ் அந்த ஆசையும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். அப்படி யாரும் ஆசைப்படவும் மாட்டாங்க. உலகத்துல பட்டு பட்டு மாஞ்சே போதும் பிள்ளைகளோட இங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்போம்னு இருக்கதான் பார்ப்பாங்க எல்லாரும். அல்லாஹ் சொல்கிறான், ஃபீ சித்ரிம் மக்தூத் வ தல்ஹிம் மம்தூத் வ தில்லிம் மம்தூத். வ தில்லிம் மம்தூத், நீண்ட நிழல் இருக்கும். நிழல் எப்ப தேவை?
நீங்க வீதியில போனால், ஒரு பாலைவனத்துல போற நேரம் அல்லாஹு தாலா அந்த பாலைவன அரபிகளுக்கு இந்த வசனத்தை சொல்லுகிறான். நிழலினுடைய பெருமை, அந்த பெருமதி தெரிஞ்சவர்களுக்கு, நிழல் பெருமதி தெரிஞ்சவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான் வதில்லிம் மம்தூத். ஏண்டா எங்களுக்கு தெரியாது. இன்று செடி கொடிகள், இன்று மரங்கள் எல்லாம் ஏராளமாக இருக்கிறது. அரேபிய மக்களுக்கு தெரியாது அந்த நிழல்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் வதில்லிம் மம்தூத், நீண்ட நிழல் இருக்கும். அங்கிருக்கின்ற மரம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ராகிப் லா யஸீரு மிஅத சன, 100 வருடங்கள் பிரயாணம் செய்தாலும் அந்த மரத்தினுடைய நிழலை கூட அடைய முடியாது. அந்த அளவு பெரிய மரத்தை அல்லாஹ் வைத்திருப்பான். அந்த அளவு பெரிய நிழல் இருக்கும் சோனவாதிகளுக்கு. அல்லாஹ் சொல்கிறான் முதலில் மம்தூத் வமாஇம் மஸ்கூப், குவளைகள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருக்கும். நீங்க நினைச்ச பானங்களை குடிக்கலாம். சாதாரணமா சாப்பிட்ட உடனே உங்களுக்கு இன்றைக்கு எல்லாரும் ஸ்ப்ரைட் குடிக்கணும், ஃபென்டா குடிக்கணும், அது ஹராம், ரெண்டாவது விஷயம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அல்லாஹ் வித்தியாசமாக சொல்கிறான், வமாஇம் மஸ்கூப் வஃபாகிஹத்தின் கதீரா, பழங்கள் இருக்கும். லா மக்துஆத்தின் வலா மம்னூஆ, அங்கு பழம் இந்த சீசன், ரம்புட்டான் சீசன், அந்த வேற என்ன சீசன், மாங்காய் சீசன், துரியங்காய் சீசன், சீசன் அங்கு இல்லை. நெடூடி காலமாக எப்ப வேண்டாலும் எதை வேண்டாலும் அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான். லா மக்துஆத்தின் வலா மம்னூஆ வஃபுருஷின் மர்ஃபூஆ, உயர்ந்த கம்பளங்கள், உயர்ந்த ஒரு சொர்க்கவாதிக்கு இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் தஃப்ஸீர் குர்ஆன் அஸீமில் எழுதுகிறார்கள், வஃபுருஷின் மர்ஃபூஆ என்றால் வானம் பூமிக்கு இடைப்பட்ட அளவு ஒரு கட்டில் இருக்கும். சுவனவாதி வந்து படுத்தால் சொர்க்கவாதி படுப்பான். வானம் பூமியினுடைய உயரத்தில் பஞ்சு கம்பளங்கள் இருக்கும். அவன் வாழ்க்கையை கண்ணால கூட பார்க்க மாட்டான், நினைச்சும் பார்த்திருக்க மாட்டான். அப்படி அந்த கட்டில்கள் இருக்கும். வஃபுருஷின் மர்ஃபூஆ, அந்த கட்டில் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து திரும்பி சொல்ற.